Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது அன்எக்ஸ்பெக்டடாக இந்த ஒரு டைட்டில் வந்து தோணுச்சு. ஓகே, ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சங்கடம் தீர்க்கும் சனி பகவான். என்னடா இது சங்கடம் தீர்ப்பவரா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ம் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ சங்கடம் தீர்க்கும் சனி பகவானுடைய அருள் வாக்குன்னு சொல்லலாம். ஓகே, அவர் என்ன சொல்றாரு உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடா அவருடைய மெசேஜஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா நிறைய லவ் ரிலேஷன்ஷிப்ல மனதளவில் பாதிக்கப்பட்டு, ஸோ that என்ன ஆகுது, எல்லாமே பாதிக்கப்படுது, கரியர், உங்களுடைய க்ரோத்து, எவ்ரி திங், ரைட்? அப்போது அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்ததுன்னா உங்களுடைய க்ரோத்தும் மனசளவில் ஹாப்பியாக இருப்பீங்கல்ல. ஸோ let's see Saneeswara பகவான் அவருடைய செய்தி என்ன உங்கள் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ let's see. கண்களை மூடிக்கோங்க, கண்டிப்பாக அவரோட கனெக்ட் பண்ணிக்கோங்க உங்கள் ஹார்ட்டை. So now let us start. Please spirit, messages for my collective about uh, their relationship. Not for you. Mm-hmm. Let's see. Torque in fork, sorry, fork in the road. Mm. Happy, happy. Mm-hmm. Bottom of the deck, serendipity. Let's see. So in இந்த கார்ட்ஸ் மீனிங் புக்கு வச்சு சொல்கிறேன், ஓகேவா? அது அப்போ தான் அதில் இருக்கிற எல்லா மீனிங்கும் உங்களுக்கு ரீச் ஆகும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இதில் என்ன not for you. So அதாவது என்ன சொல்றாரு சனீஸ்வர பகவான், இப்போதைக்கு உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னா நீங்க அதை வந்து காட்ஸ் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு ஏத்துக்கோங்க. நான் வந்துட்டு உன்னைய ப்ரொடெக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, நீ விரும்பும் அனைத்தும் இப்பொழுது த அவைலபிளா இல்லை. ஸோ ரிஜெக்ட் ப உனக்கு ரிஜெக்ட் ஆகிற எல்லா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது உன்னுடைய ப்ரொடெக்ஷனா வந்து நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. இதை விட பெட்டரான விஷயம் நிஜமாவே வந்து உனக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் ஆன் the வேல இருக்குது. ஓகே, யாரு இந்த மெசேஜஸ் பாக்குறீங்களோ அவங்களுக்கு மேபி உங்களுக்கு வந்து சில மன மாற்றங்கள் இருக்கலாம். ஓகே, இது எனக்கானதா இல்லையா, இது இது இதை நோக்கி நம்ம போறதா என்ன பண்றதுன்னு கூட நீங்க யோசிச்சுட்டு இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு இது ஒரு சரியான ஒரு பதிலா இருக்கலாம். ஸோ சம்வாட் இது வந்து ஒரு சிலருக்கு எப்படின்னா இப்போதைக்குன்னு நீங்க எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு சிலருக்கு கம்ப்ளீட்டா பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதை கம்ப்ளீட்டா வந்துட்டு முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரியும் நீங்க எடுத்துக்கலாம். ஓகே, கம்ப்ளீட்டா அதுலேருந்து நீங்க வெளியே வந்திருப்பீங்க அப்படின்னா அப்படி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ காட்ஸ் ப்ரொடெக்ஷன், இதை விட உனக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயம் வந்துட்டு இருக்கு, கண்டிப்பா நம்பு அப்படின்னு வந்துட்டு சொல்றாரு. ரைட். ம் ஸோ சில விஷயங்களை வந்து நீங்க கவனிக்காம விட்டுருந்துருக்கலாம் இந்த ரிலேஷன்ஷிப்ல. ஃப்ரம் the பிகினிங்கே வந்து ஒரு சிலருக்கு இது செட் ஆகாமலே போயிட்டே இருந்திருக்கலாம். உங்களை விட முடியாம நீங்க உங்களால விட முடியாம இருந்திருக்கலாம். இல்ல நீங்க சில விஷயங்களை கவனிக்காம இருந்திருக்கலாம். ஓகே, உங்களுக்கானதாக இருந்தால் அது உங்களை வந்து கண்டிப்பாக சேரும். ஓகே, ஸோ திருப்பியும் அதான் சொல்றாரு, ம் ஒரு விஷயம் ரிஜெக்ட் ஆகுனா அது டிவைனுடைய ப்ரொடெக்ஷன். ஓகே, அது வந்து உங்களுக்கு பொருந்தாத ஒரு விஷயமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு மெசேஜ் தான் நமக்கு வந்து கிடைக்குது. அதனால நீங்க எதையும் சேஸ் பண்ணிட்டு ஓடிட்டே இருக்க வேண்டாம். ஓகே, ஸோ எது மேலேயும் ரொம்ப அப்சஷன் இருக்க வேண்டாம். ஒரு ஒரு பயங்கர ஒரு அப்சஷன் தெரியும்ல, ஸோ இது இருந்தா தான் உண்டு அப்படின்ற மாதிரி ஓவரா இல்லைன்னா அப்படி தாங்கவே முடியாது, ஸோ ஒண்ணுமே பண்ண முடியாது, அந்த மாதிரி ரொம்ப அப்சஷன் வந்து இருக்க தேவையில்லை. ஓகே, ஸோ எந்த பேக்ரவுண்ட் நைஸ் ஓவரா இருக்கு, சாரி ஃபார் that. So எது எது வந்து இப்போதைக்கு அவைலபிளா இல்லையோ அதுல வந்துட்டு ஒரு ரொமான்டிக் வந்து இல்லை அப்படின்றத நீங்க எடுத்துக்கோங்க. One second.
Okay, fine. So உங்களுக்கான கோல்ஸ் இன்னும் நிறையா இருக்கு, வேற லட்சியங்கள். சில பேர் வந்து லவ்னு இல்லை, வேற ஏதோ ஒரு விஷயமா நீங்க பார்த்துட்டு இருக்கலாம், அதை தூக்கி போடுங்க. ஓகே, உங்களுக்கான வேற கோல்ஸ் இருக்கு, வேற லவ் இருக்குது, அந்த மாதிரி வேற சக்சஸஸ் இன்னுமே வந்து உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு சரண்டர் பண்ணிடுங்க ஸ்பிரிட்டை. ஓகே, ஸ்பிரிட் வந்து உங்களுக்கான பெஸ்டான விஷயத்தை மட்டும்தான் அவங்க விரும்புறாங்க. ஸோ இந்த ஒரு கார்டு எதை குறிக்குதுன்னா, உங்களுக்கு something better is waiting for you அப்படின்றது தெரியுது. ஓகேவா? ஸோ நம்பர் சிக்ஸ் அப்படிங்கும்போது நம்பர் சிக்ஸ் எதை குறிக்குது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து சம்வாட் ஒரு ரீகன்சிடர் அந்த மாதிரி விஷயத்தையும் வந்து குறிக்குது. சில பேருக்கு இப்போதைக்கு இந்த ஒரு விஷயம் இருக்கலாம், சில காலங்கள் நீங்க காத்திருக்க வேண்டி இருக்கலாம் சில பேருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இப்போ நீங்க இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, இப்போ உங்களுக்கான ஒரு டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு டைம் பீரியட், உங்களுடைய வாழ்க்கை நீங்க என்ன ஒரு டெசிஷன் எடுக்க போறீங்களோ அதோடைய விளைவு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு டெசிஷன் எடுங்க, அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய செயல்களை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? உங்களுக்கு சில பேருக்கு சாய்ஸ் இருக்குது அப்படின்னா எதை சூஸ் பண்றது அப்படின்ற ஒரு விஷயத்துல கவனம் தேவை. ஓகே, ஸோ கண்டிப்பா வந்து இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற உண்மையை புரிஞ்சிட்டு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு டெசிஷன் எடுங்க. ஓகேவா? அதுதான் வந்துட்டு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வழி காட்டுறார். எல்லா விஷயத்துலயும் அப்படிதான், சரியா? அந்த நேர்மை, உண்மை, நியாயம், தர்மம், இதுதான் வந்துட்டு அவர் வந்து நம்மளை செய்ய வைப்பாரு இல்லையா? ஓகேவா? நம்ம கேட்கலன்னா நாலு அடி கொடுத்து செய்ய வைப்பாரு. ஓகே, ம் ஸோ இந்த இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து ஓகேவே பண்றதா இல்லைன்னா இன்னும் டீப்பரா போறதா அப்படின்றத நீங்க தான் வந்துட்டு சூஸ் பண்ணணும். ஸோ இது உங்களுக்கு நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க வேண்டிய ஒரு நேரம், ரைட்? உங்களுடைய உண்மையான விருப்பம் என்ன அப்படின்றத ஆராய்ந்து பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி செயல்படுங்க. Be honest with yourself. உங்களுக்கு நீங்க உண்மையா இருங்க. உங்களுக்கு என்ன விருப்பம் அப்படின்றத நீங்க உங்களுக்கு நீங்க உண்மையா இருந்து கவனிச்சு பாருங்க. ஓகேவா? உங்களால அப்படி இருக்கும்போது உங்களால ஒரு தவறான சாய்ஸ் வந்து சூஸ் பண்ண முடியாது.
ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் சப்போஸ் நீங்கள் அதோட பயணம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது உண்மையின் அடிப்படையில் இருக்கணும். ஓகே, சும்மா அதை புடி அதை என்னால் விட முடியல அதனால நான் பிடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு இல்லாமல் அதில் இருக்கிற ஒரு உண்மையான விஷயத்த ரிசல்ட்டை எல்லாம் யோசிச்சு ஒரு முடிவு எடுங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகே, இதுவரை நடந்த எல்லா விஷயங்கள்லேருந்து ரிலேஷன்ஷிப்லேருந்து லெசன்ஸ் லேர்ன் பண்ணிக்கோங்க, அதை வந்துட்டு மறந்துடாதீங்க. ஓகேவா? அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து நமக்கு கிடைக்குது. Finally happy happy, right? So அந்த மாதிரி I think அந்த மாதிரி ஒரு புரிஞ்சு நீங்கள் தெரிஞ்சு எடு எடுக்கக்கூடிய டெசிஷன் மூலமாக உங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் ஏற்பட போகிறதில்ல. கண்டிப்பாக வந்து ஹாப்பி ஹாப்பின்னு கொடுத்துருக்காரு. அப்போ உங்களுக்கு என்ன தேவையோ அது கூடிய விரைவில் உங்களை வந்து சேரும். கண்டிப்பாக நீங்கள் அதற்கான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நேரமும் வரும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் கூடிய விரைவில் ஹாப்பியாக இருக்க போறீங்க அப்படின்றது தான் இங்கே பார்க்குறோம். ஃபைனலி உங்களுக்கு ஹாப்பினஸ் தான் வந்து கொடுக்குறாரு. ஓகே, அற்புதமான விஷயம். ஒரு திருப்தியும் ஒரு சந்தோஷமும் ஒரு மன நிறைவும் உங்களுக்கு வந்து உங்க ரிலேஷன்ஷிப்ல வந்து ஏற்பட போகுது. ஸோ ப்ரெசன்ட் மொமெண்ட்டை வந்து என்ஜாய் பண்ணுங்க, என்ன நடந்தாலும் பரவாயில்லை. ஓகே, ஸோ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுங்க, ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருங்க அப்படின்றாங்க. இப்போ ஒரு சிலர் நீங்கள் வந்து கேட்கலாம், இப்போ என் பர்சன் வந்து எங்கூட பேசுகிறாங்க ஆனால் வந்து கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா அது திருப்பி அது ஒரு மனக்கவலையாக ஃபார்ம் ஆகுது, அந்த மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயத்துல அது அதை டிசைட் பண்ணுங்க. விஷயம் அதில் உள்ள உண்மைத்தன்மையை புரிஞ்சு டேக் சம் டெசிஷன். ஓகேவா? இல்லை நான் அதுலேயே இருக்கிறேன் அதையே நான் கொண்டு போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஓகே, இப்போ என்ன கரண்டா போயிட்டு இருக்கோ அதை வந்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, it's all வந்து எவ்ரி திங் is என்ன சொல்றது, in your hand only, right? So ஸ்பிரிட்டோட plan என்னவோ உங்க வாழ்க்கையில அது மூலமா உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் தான் கிடைக்கும். All is well. Okay, so கண்டிப்பா வந்து ஒரு திருப்தியும் ஒரு சந்தோஷமான ஒரு நிலையும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல வந்து ஏற்படும். Fine, super. So then tarot cards பார்க்கலாம். இது ரொம்ப ஒரு அற்புதமான டெக்கு, விஸ்டம் ஆரக்கிள். அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒன்று ஒன்றுலேயும் மெசேஜஸ் டீப்பாக. So let see.
Messages, <coughs> sorry sorry about uh, your relationship. Please, spirit, messages for my collective. Knight of Pentacles. Mm. So சில விஷயம் வந்து ஸ்லோவா உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. அதுவும் ஸ்டேபிளான விஷயம் வந்துட்டு இருக்கு உங்களை நோக்கி. But it is coming very slowly. கிட்டத்தட்ட இன்னும் ஸ்டெப்பே எடுக்கல அப்படின்ற மாதிரி. Okay, so you just wait. உனக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும் வரை நீ காத்துரு, உனக்கு வந்து அது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் நமக்கு கிடைக்குது. மோரோவர் எனக்கு தெரிஞ்சு சில பேர் டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், நீங்க அதற்காக தான் காத்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த காலகட்டம் வந்துட்டு வருது அப்படின்றதும் பார்க்க முடியுது. மூன் சேரியட், நீ முன்னேறி போ, உன்னுடைய டெவலப்மெண்ட்டை நோக்கி நீ முன்னேறி போ, உனக்கான சந்தோஷம் உன்னை வந்து சேரும் அப்படின்னு சொல்றாரு. பட் நீங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், இல்ல உங்களுடைய சொந்த விஷயமா இருக்கலாம், ஏதோ ஒன்று அதுல நீங்க வந்து உங்க செல்ஃப் க்ரோத்தா இருக்கலாம். நீங்க ஸ்டெப் எடுக்கிறீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. எடுக்கும்போது உங்களுக்கு ஹாப்பியா இருக்க வாய்ப்பு இருக்கு, அதையும் பார்க்க முடியுது. ஆனா அதை தொடர்ந்து செய்யல அப்படின்றதுதான் இங்க. சம்டைம்ஸ் என்ன ஆயிடுது, உங்களுக்கு நம்பி காத்துட்டு இருக்கிறீங்க, ஆனா குழப்பம் வந்துடுது. சம்டைம்ஸ் என்னவோ ஏதா இருக்குமோ அப்படின்ற ஒரு மூட் ஸ்விங்ஸ் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ கண்டிப்பா வந்து சந்திர பகவான் வழிபடுங்க, தண்ணி நிறைய கண்டிப்பா குடிங்க. வீல் ஆஃப் ஃபார்ச்சூன், ஓகே, உங்களுக்கான மாற்றம் வரும் அப்படின்னு சொல்றாரு. ஸ்டார், உம் நம்பிக்கையோட இருக்க மா இருங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு. இல்ல ஹீலிங் அலோ பண்ணுங்க. ஓகே, இன்னும் நீங்க வந்து ஒரு நடந்த விஷயங்கள்ல கோபமோ வருத்தமோ யார் மேலேயாவது வெறுப்போ அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அது நீங்க அவாய்ட் பண்ணியே ஆகணும். ஹீலிங் அலோ பண்ணீங்கன்னா அது எல்லாமே உங்களை விட்டு போயிடும். மூன், சன்ல இருந்து மூன், ஒரு உங்களுடைய குழப்பத்துக்கான ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு நியூ பிகினிங் இருக்கும் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. Okay, three of cups, yes.
அகெயின் இங்கே ஹாப்பி அதுதான் பார்த்தோம். ஸோ ஹாப்பியை நோக்கி தான் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்கதாகவும் பார்க்க முடியுது. நீங்கள் வந்து தூங்காமல் ஓவராக வந்து தூங்காமல் ஹெல்த்தை வந்துட்டு ஸ்பாயில் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப திங்க் பண்ணுறீங்க, ரைட்? இது மாறும், உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஃபைட் வந்துட்டு மாறும். ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கன்ற மாதிரி இருக்கு. உங்களுக்கான ஒரு ஃபேமிலி வந்துட்டு அமையும், நம்பிக்கையோட காத்துருங்க. ம் One more devil lovers. Hmm third party situationனால what about your relationship? Mm-hmm. Uh, hmm. I feel எனக்கு இங்க என்ன வருதுன்னா, this man is planning, you know, இது எனக்கு தெரிஞ்சு சனீஸ்வர பகவானா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப்கான ஒரு பிளான் அவர்கிட்ட இருக்குது. ஸோ உங்கள் மேரேஜ் ஒரு நியூ பிகினிங், அதுக்கான ஒரு பிளான் வந்துட்டு அவர் வச்சிருக்காரு, right? And also third party situation கெடுதல் பண்ணவங்களுக்கான ஒரு பிளானும் வந்து அவர் வச்சிருக்கிறாரு. இங்க பாருங்க, கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் வருது, ஜஸ்டிஸ் வருது. ஸோ டெவிலை பற்றி பேசும்போது I am getting these two cards, King of Swords and Justice. Hierophant, wow, ஹெரஃபண்டே ஒரு மத குரு. இப்போ எனக்கு சனீஸ்வர பகவானாட்ட தெரியுது. ஸோ கண்டிப்பாக இந்த டெவில் விஷயத்துல அவர் வந்து ஒரு முடிவு, அவங்களுக்கான உங்களுக்கான ஒரு நியாயம் வந்து கொடுக்க போறாரு. கண்டிப்பா அதை வந்து பார்க்க முடியுது. Death is also coming, right? இனி அந்த டெவிலோடைய ஆட்டம் வந்து தொடர போறதில்ல, இந்த டெவிலோடைய ஆட்டம் வந்து முடிய போகுது. ஓகே, வா. <laughs> ஆ இன்னும் நான் ஏதாவது கார்ட்ஸ் எடுக்கணுமா? குவீன் ஆஃப் கப்ஸ், உங்களுடைய இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணுங்க, ரைட்? ஓவர் இமோஷனல் ஆக வேண்டாம். Anything else?
Ace of Wands, ஒரு நியூ பிகினிங். கொஞ்சம் நீங்கள் பூஜையெல்லாம் கூட கவனம் செலுத்தலாம் இந்த மூணு கார்டு இருக்கனால. ஸோ that உங்களுக்கு ஒரு புதிய வழி பிறக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. One second. Three of Pentacles, three three. Okay, உங்களுக்கான ஒரு கரியர் குரோத் இருக்க போகுது உங்கள் லைஃப்பில். ஓகே, நியூ ப்ராஜெக்ட் அமைய வாய்ப்பு இருக்கு. புதிய முயற்சி, உங்களுடைய முயற்சி வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதுக்கு அவர் வந்து வழிகாட்டுவார். கண்டிப்பாக டெத் வந்திருக்கு மறுபடியும் I am seeing. So கண்டிப்பாக வந்துட்டு எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங் உங்களுக்கு வரப்போகுது. ஓகே, இதில் ஃபைனலி நம்ம பார்த்துடலாம். Angels, romance angels. So what about your relationship? Honeymoon. Hmm hmm ah separation. You deserve love, soulmate, wedding. So yes, உங்களுக்கு நான் இது என்ன பார்க்குறேன்னா, you are lovable. உங்களுக்கு ஏற்ற ஒரு லவ் வந்துட்டு கண்டிப்பாக உங்களை நோக்கி வரும். வெட்டிங், ஹனிமூன் எல்லாமே பார்க்க முடியுது. மேரேஜ் ரிலேட்டடாக நீங்கள் ஒரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மேரேஜ் அது இருக்கு, ஹனிமூன், ஒரு ரீயூனியன் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. கம்ப்ளீட்டாக செப்பரேட் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு லவ் உங்களை உங்களுக்கு வரும். அதுதான் உங்களுடைய சோல்மேட்டாக இருக்கும். அவங்களோட உங்களுக்கான ஒரு வெட்டிங் இருக்கும், லைஃப் ஹாப்பி லைஃப் இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகேவா? So thank you for வாட்சிங். I will meet in my next video. Take care. Bye.